ஐயா திருவிளக்கில் பிறந்த
பிறந்த பிள்ளை பிறந்த பிள்ளை
ஏ பிறந்த பிள்ளை ஏ செஞ்சுடல மாயா
மாயாண்டே சாமி பிறந்த பிள்ளை ஏ தாமரகுல சுடல
ஐயா வேலை நல்ல வேலை ஐயா ஏ விளையாடு சமயம் ஐயா ஏ தாமரை குல சுடலா ஐயா அவர் ஆடி வாரா பாடி வாரா ஏ தாமரை குலம் சுடலா ஐயா அவர் ஆதாளி போட்டு வாரா ஏ ஓடி வாரா ஆடி வாரா ஏ ஐயாவான சுடலா ஐயா அவர் ஆதாளி போட்டு வாரா ஏ தாமரை குலம் சுடலா ஐயா அவர் கச்சா நல்லா வரைஞ்சு கட்டி ஏ கருத்த கச்ச சுங்கலிட்டு ஏ தட்டி மெல்ல வரைஞ்சு கட்டி ஏ தாமரை குளம் சுடலா ஐயா ஏ தாமரக்கா சுங்கலிட்டு ஏ முன்புறத்து சுங்கலில ஏ மோகினியா லட்சரமா தாமரை குளம் சுடலைக்கிட்டா ஏ பின்புறத்து சுங்கலில ஏ பிரம்மனோட அச்சரமா ஏ வலதுபுற சுங்கலில ஏ வைரவன் அச்சரமா ஏ மணுவிளக்கு பிறந்த பிள்ளை ஏ பேச்சியவ
சுடல ஐயா தாமரகுல சுடல பேச்சி மாலா தாமரகுல சுடல தாமரகுல சுடல ஏ
ஏ பெச்சாலே பார்வதியா ஏ வளர்த்தாலே வரப்பேச்சு ஏ பேச்சு மக மாயாண்டு ஏ தாமரகுலம் சுடலாய்யா ஏ ஆன பந்தம் கொளுத்துவாரா ஏ ஆதாளி போடுவாரா ஏ ஒத்த பந்தம் கொளுத்துவாரா ஏ ஊனச்சத்தம் போடுவாரா ஏ தாமரகுலம் சுடலாய்யா அவர் மாயான போவாரா ஏ மாண்டபிணம் தும்பாரா ஏ சுடுகாடு போவாரா ஏ சுட்டாபிணம் தும்பாரா ஏ பேச்சு மக சுடலாய்யா ஏ தாமரகுளம் சுடலாய்யா ஏ இடுகாடு போவாரா ஏ இறந்த பிணம் தும்பாரா ஏ தில்லைவனம் போவாரா ஏ தாமரகுளம் சுடலாய்யா ஏ கச்ச வரைஞ்சு கட்டு ஏ கருத்த கச்ச சுங்கலிட்டு ஏ தட்டி வரைஞ்சு கட்டு ஏ தாமரகுளம் சுடலாய்யா தாமரக்கா சுங்கலிட்டு ஐயா வேலை நல்ல வேலை ஐயா
தாமரகுல சுடல தாமரகுல சுடல பேச்சு மாதா சுடல ஐயா ஏ தாமரை கோல சுடல ஐயா ஏ ஏ தாமரை கோல சுடல ஐயா தாமரை கோல சுடல ஐயா ஏ ஓ ஏ ஏ தாமரை கோல சுடல ஐயா யாடானாலே
ஐயா விளையாடு ஆடும் சமயம் ஐயா.
விளையாடும் சமயம் ஐயா.
ஏ தாமரை கோலம் சுடலா ஐயா
ஏ தாமர கூள சுடலா ஐயா.
உனக்கு மத்தியான மதியம் போல
யா மத்தியான மதியம் போனா
ஏ மதிய உச்சி வேளையில
யா மதிய உச்சி வேளா
ஏ ஐந்து மணி வல்லையம்மா
யா எந்த மாடு வல்லாயமா
ஏ அறையில் ஒரு சல்லடாமா
உனக்கு அரையலோரு சல்லாடமா
ஏழு மணி வல்லையம்மா
உனக்கு ஆள மாடு வல்லாயமா
ஏ இடுப்பில் ஒரு சல்லடாமா
யா இடப்பக்கோரு சல்லாடமா
ஏ காங்கு கச்ச சல்லடாமா
யா காங்க கச்ச சல்லாடமா
ஏ கையேறுவ வல்லையம்மா ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு
யா ஏ தூக்கி வாய்க்கும் கால்களுக்கு
ஏ தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏ கால்களுக்கு துச்சி போ துச்சி
யா கால்களுக்கு ஏ கால்களுக்கு பிச்சே போ சல்லடாமா கால்களுக்கு யா கால்களுக்கு யா பிச்சே போ பிச்சே போ சல்லடாமா.
ஐயா மாத்தி வைக்க மாத்தி வைக்கும் கால்களுக்கு ஏ தாமரை கோலம் ஏ சுடலா ஐயா ஏ பேச்சி மக ஏ சுடலா ஐயா தூக்கி வைக்க கால்களுக்கு துச்சி போ சல்லடாமா ஏ முன்ன வைக்க முன்ன வைக்கும் கால்களுக்கு ஏ கால்களுக்கு ஏ முல்லை போ முல்லை போ சல்லடா.
ஏ கால்களுக்கு சுடலாயா யாச்சி மாமா ஏ சுடலாயா ஏ தூக்கி வைக்க ஏ கால்களுக்கு ஏ பிச்சேப்பா ஏ சல்லாடமா ஏ கால்களுக்கு ஏ தாமர கூட முல்லை போ சல்லாடாமா ஏ கால்களுக்கு ஏ தாமர கூட பிச்சே போ சல்லாடாமா.
ஐயா
ஆ சொல்லு ஒத்த சொல்ல சொல்லு.
ஐயா கச்ச நல்ல கச்ச நல்ல வரைஞ்சு கட்டு ஏ கருத்த கச்ச ஏ சுங்காலிட்டு கட்டி மெல்ல வரைஞ்சு கட்டு ஏ தாமரக்கா ஏ சுங்காலிட்டு தாமரை கோலம் ஏ சுடலா ஐயா ஏ ஆன பந்தம் ஆன பந்தம் கொளுத்து வாரா கொளுத்து வாரா அவர் ஆளாளி ஆளாளி
கச்சமல்ல ஏ கருத்த கச்சா உங்கள் வெட்டா கட்டு மல்ல பறந்து கட்டா ஏ தாமரை கோலம் ஏ சுங்கல் வெட்டு தாமரை கோலம் ஏ சுடல ஐயா ஏ குளத்து வாரா ஏ குளத்து வாரா ஆதாரு போடுவாரா யா குளத்து வாரா யா ஆதாரு ஆதாரு
உனக்கு வேலை நல்ல வேலை ஐயா ஏ விளையாடு சமயம் ஐயா.
ஆ வேள ஐயா.
எம்மா வேலை நல்ல வேலை அம்மா,
யா வேலையம்மா யா பேச்சி அம்மா ஏ சமய அம்மா யா வேலையம்மா
வேலை அம்மா, விளையாட சமயம் எம்மா அம்பிகையே பார்வதியா, நீ ஆதியில உதித்தவளா, ஏ ஆதிசக்தி பார்வதியா, நீ செங்காட காரியம்மா, ஏ பார்வதியா, சிவனாரோட தேவியம்மா,
யா பார்வதியா இருத்தவளா ஆ பார்வதியா ஆ காளி அம்மா ஏ பார்வதியா யாவோ யா பார்வதியா
ஏ அம்பிகையே பேச்சியம்மா, அவ ஆடி வாரா பாடி வாரா, ஏ தாயான பேச்சியம்மா, ஏ தாயும் நல்ல மகனுமாக, ஏ மகனுமாக
யா பேச்சி அம்மா ஆ பாடி வாரா யா பேச்சி அம்மா யா மகனுமாக யா மகனுமாக
சதுராட்டம்
போட்டு வாரா என் மகனுமாக ஏ சுடர
ஏ தாமர கோலம் சுடல ஐயா, ஆடி வாரா பாடி வாரா, மாயானோ போவாரா, சுடல ஐயா, மாண்ட வீணோ
யா சுடர ஐயா யா பாடி வாரா ஏ போன தெய்வம் போவாரா செல்பாரா ஏ சுடர ஐயா
ஐயா சுடுகாடு போவாரா, ஏ தாமர கோலம் சுடல ஐயா, அவ சுட்ட பிணத்தை திம்பாரா, ஏ வெறியாண்டி சுவாமி ஐயா, ஏ தர்க்க மாட தளவ மாட மாயாண்டி சுடல ஐயா, இடுகாடு போவாரா, ஏ சுடல ஐயா, இறந்த வீணா திம்பார்.
போவாரா போவாரா ஏ சுடர ஐயா சுடர ஐயா அவன் திரும்பாரா யா சாமி ஐயா யா தளவா மாடா ஏ சுடர ஐயா யா போவாரா ஏ சுடர ஐயா நான் செல்பாரோ சுடர போவாரா
அங்க மையான களமதியில மையான பேச்சியம்மா, பேச்சியம்மா, அவ கொலவை போட்டு அழை
உனக்கு களமதில ஆ பேச்சி அம்மா பேச்சி அம்மா ஏ அழகால யா பேச்சி அம்மா ஏ தாமரமோ சுடர
ஏ தாயான பேச்சி அம்மா அவ கொலவை போட்டு அழைக்கும் போது எங்க கோபக்கார சுடலாய்யா அவர் மாயானோ ஓடி வந்து அவர் கிணத்து பக்கம் வருவாரா.
யா பேச்சு அம்மா அவனை அழைக்கும் போது ஏ சுடல ஐயா வந்தல்லவோ வருவாரா?
அவர் இடத்த சுத்தி வளர்த்த ஏ வளர்த்த வந்து அவர் வளர்த்த சுத்தி
ஏ வளர்த்த வந்து வளர்த்த வந்து ஏ இடத்த வந்து ஏ தாமரகுல சுடலா
ஏ நல்ல ஏத்த கையில எடுத்து அவர் மூட்டத்தையோ உழைப்பாரா.
கையில எடுத்து குத்துவாரா?
எங்க மூர்க்கமுள்ள சுடலாய்யா பணத்து
ஏ சுடல ஐயா தன்னாதீலா ஏ தாமரை குல சுடல ஐயா உனக்கு கட்டையிலா பணம் இருந்து ஏ பேச்சு மாவா சுடல ஐயா
ஏ பேரு பச்ச மாயாண்டு ஏ கட்டையில வடபருந்து ஏ கருகி பீனா வேகுதையா.
ஓ ஏ தாமரை குல
ஏ பேச்சு மக சுடலைக்குத்தான் எங்க தாமரகுளம் சுடலையா கூட்டத்தில பணமிருந்து ஏ ஒருபோலேன்னு வேகுதையா.
தாமரை குல சுடல ஐயா ஓ ஏ
கூட்டத்தில பணமிருந்து ஒருபோலேன்னு வேகும் போது மூர்க்கமுள்ள மாயாண்டு அவர் கிணத்து பக்கம் ஓடி வாரா.
ஓ
அவர் கூட்டத்தையும் உழைப்பாரா. வல்லையத்தை கையில் எடுத்து அவர் வட்டமிட்டு ஆடுவாரா. அடிவயத்தில் எலும்பு எல்லாம் அல்வா போல திம்பாரா. குத்தெலும்ப ஒடிப்பாரா. முறுக்கு போல திம்பாரா. தொடையெலும்ப ஒடிப்பாரா. தோசை போல திம்பாரா. அவர் கையால சிலது வீணா கட்டியாக எடுப்பாரா. அவர் வாயெல்லாம் தின்ற வீணா வயிறு எல்லாம் ஊண்டடிய அவர் கையால எடுத்த வீணா ஐயா எடுத்த வீணா அவர் கடவா எல்லாம்
யா எடுத்த வீணா உனக்கு எடுத்த வீணா யா வழியா ஏ தாமரை குளம் சுடல
வேலை நல்ல வேலை ஐயா ஐயா விளையாடு சமயம் ஐயா.
விளையாடு சமயம் ஐயா.
ஏ தாயான பேச்சி அம்மா உனக்கு வீர பல்ல விரிசடையா.
ஓ
ஏ வெற்றி கொண்ட திருமுகமா ஏ வாய கோரப்பல்லா
உனக்கு கோரவாய கோரப்பல்லா
தாயான பேச்சு கீதா
ஓ
ஏ கோர மூக கண்ணங்களா
ஏ சுடரே
ஏ அப்பு நல்ல சடையழகி
ஏ
அவ ஆங்கார சொரூபக்காரி
ஓ
ஏ தாமரை கோலம் சுடலாய்யா
யா தாமரா கூட சுடலாய்யா
ஏ பெச்சால பார்வதியா
ஓ
ஏ வளர்த்தாலே பேச்சி அம்மா ஏ பேரு பெற்ற திருமகனா ஏ பேச்சு மகே சுடலாய்யா ஏ தாமரை கோலம் சுடலாய்யா உனக்கு ஐந்து மணி வல்லையம்மா
யா எந்த மாடு வல்லையம்மா
அறையிலோரு சல்லடாமா
யா அரையலோரு சல்லாடமா
ஏழு மணி வல்லையம்மா
ஓ
இடுப்பிலோரு சல்லடமா
ஏ
ஏ சல்லடமா குல்லாவா
ஓ
எங்க பேச்சு மாக சுடலை கீதா ஏ தாமர கமணி அழகா ஏ காங்கு கச்ச சல்லடமா
ஏ காங்கு கச்ச சல்லாடமா
கையரூப வெள்ளையா
ஏ தாமரகுல சொன்னர
ஏ ஆன பந்த ஒரு கையில ஏ பேச்சு மக சுடலாய்யா உனக்கு அதுக்கு தேடி வருகையில ஏ வீர பந்த ஒரு கையில ஏ வீச்சருவா மறுகையில ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏ துச்சி பூ சல்லடா
வாடியா வாடியா
ஏ மாட்டி வைக்கும் கால்களுக்கு ஏ மாதள பூ சல்லடமா ஏ முன்னே வைக்கும் கால்களுக்கு உனக்கு முல்ல பூ சல்லடமா அந்த மாயான களமதியில ஏ மாண்ட பீனம் வேகும் போது ஏ மல்லிகை பூ மணக்குதையா அந்த இடுகாடு தன்னதியில ஏ இறந்த பீனம் வேகும் போது ஏ ஈசன் மக சுடலை கீதா அது இருவச்சிய மணக்குதையா அந்த கட்டையில வனமிருந்து அங்க கருகி பிணம் வேகுதையா அந்த சுடுகாடு தன்னதியில ஏ சுட்ட பிணம் வேகும் போது உனக்கு சுட்ட பிணமோ வேகும் போது ஐயா வேகும் போது
யா தன்னாவில யாவும் போது யாவும் போது அப்பா மனக்கோதையா.
செண்பக
ஏ சுடல ஐயா
ஐயா இடுகாடு தன்ன
அடே தன்னதிலா
அங்க இறந்த
ஐயா
அங்க இறந்த பிணமோ வேகும்.
வியாவும் போதே
ஏ சுடல ஐயா இருவாச்சியா
ஏ சுடல ஐயா ஏ மணக்கூர் ஐயா ஏ பேச்சி மக ஏ தாமரகுல சுடல
உனக்கு கட்டையில பணம்
பணம் இருந்து
ஐயா பணம் இருந்து கனகனு
உனக்கு பணம் இருந்து ஐயா ஏ சுடல ஐயா
ஐயா பேச்சு மக சுடல
அவே சுடல ஐயா
அவர் மையான
ஆனா தன்னதில
அவர் மாயானோ வருவார்.
ஆனா வந்தலாரா வருவாரா ஏ ஓடி வந்தேயா
அவர் பிணத்து பக்கம் அவர் இடத்த சுத்தி
தேவாலத்தை வந்தேயா
அவர் வளத்தை சுத்தி
இடத்த வந்தேயா
அவர் காமாட்
அதே நின்று கொண்டேயா
ஏ சுடலாய்யா அவர் களமாட்ட இருப்பார்.
ஏ சுடல ஐயா அடா குடும்பவாரா சாமி நின்று கொண்டே
எம்மா மாயான பேச்சி அம்மா அவ மையானத்தில் நின்று
ஏ பியாச்சி அம்மா நின்று கொண்டே
அவ மகனையுமே அழைப்பா.
ஏ அழைக்காள
அவ கொலவ போட்டு அழைப்பா.
அழைக்க போதே
ஏ அழைப்பாளா எங்க கோலக்கார
ஏ அழைப்பாளா அரா பேச்சி அம்மா அந்த பேச்சி அம்மா
எம்மா வீர பல்ல உனக்கு விரிசடையா.
உனக்கு விருசடையா
ஏ பேச்சி அம்மா வெற்றி கொண்ட
யா பேச்சி அம்மா ஏ திருமூல அம்மா ஏ சொல்ற ஐயா
எம்மா கோரமூக தண்டங்களா எங்க கோலக்கார பேச்சு
உனக்கு தந்தங்களா பேச்சிக்குத்தா
அவ வேப்பங்கோல கையில
நான் கையில எடுத்தியா
ஏ பேச்சி அம்மா
யா பேச்சி அம்மா அரே வாராளா ஏ சுடல ஐயா ஏ தாமரகோ சுடல
விளையாடி அவ தாயும் நல்ல மகனுமாக ஐயா மகனுமாக இப்போ சதுராட்டம்
ஏ மகனுமாக ஏ மகனுமாக அடோ போடுவாரா இந்த சுடல ஐயா.
ஏ பேச்சு மக சுடல
ஏ சுடல ஐயா
அவர் வல்லையத்த கையில் எடுப்பார்.
யா கையில எடுத்தையா
ஏ சுடல ஐயா அவர் வட்டமிட்டு
ஏ சுடல ஐயா ஆடுவாரா ஆ கையில எடுத்தையா
உனக்கு வலது பூர மீசையது அது வல்லையம்மா துடிக்கும்.
உனக்கு வீச எல்லாம்
ஆடி வார பாடி வார
சொல்லி போச்சு. எம் ஐயான களமதியில சுடல ஐயா, எம் ஐயான களமதியில சுடல ஐயா, பியாச்சி மாவன் சுடல பிணமிருந்து வேவுதையா போ சுடல ஐயா, பிணமிருந்து வேவுதையா சுடல ஐயா, ஏ தாமர குளம் சுடல
உனக்கு கட்டையில பணமிருந்து ஏ சுடல
யா சுடல ஐயா,
ஏ தாமர கோலம் சுடல
தாமரங்குளம் சுடல
உனக்கு கருகி வீணா வேகுதையா ஏ கருகி வீணா வேகுதையா போ சுடல.
யா போ சுடல ஐயா, யா போ சுடல ஐயா, ஏ தாமர குளம் சுடல உனக்கு கருவி வேணாம் ஐயா,
உனக்கு செண்பகப்பு கட்டையில ஏ சுடல
யா சுடல ஐயா,
ஏ பேச்சு மக சுடல உனக்கு செத்த வீணா வேகுதையா ஏ செத்த வீணா வேகுதையா போ சுடல.
பியாச்சி மாவன் சுடல ஐயா போ சுடல ஐயா, யா போ சுடல ஐயா, ஏ தாமர குளம் சுடல உனக்கு செத்த வேணாம் ஐயா,
உனக்கு இடுகாடு தன்னதியில ஏ சுடல
இல்ல யா சுடல ஐயா,
ஏ பேச்சு மக சுடல உனக்கு இறந்த வீணா வேகுதையா ஏ இறந்த வீணா வேகுதையா.
யா பேச்சு மாவன் சுடல யா போ சுடல ஐயா, போ சுடல ஐயா, யா சுடல ஐயா உனக்கு இறந்த வேணா ஐயா
உனக்கு சுடுகாடு தன்னதியில ஏ சுடல
யா யா சுடல ஐயா
ஏ பேச்சு மக சுடல உனக்கு சுட்ட வீண வேகுதையா ஏ சுட்ட வீண வேகுதையா
பேச்சி மாவன் சுடல யா போ சுடல ஐயா யா போ சுடல ஐயா ஏ சுடல ஐயா
உனக்கு இடுகாடு தன்னதியில ஏ சுடல
யா சுடல ஐயா
ஏ தாமரகோணம் சுடல உனக்கு இறந்த வீண வேகுதையா இறந்த வீண வேகுதையா
தாமரகுளம் சுடல யா போ சுடல ஐயா போ சுடல ஐயா ஏ தாமரகுளம் சுடல
ஐயா மையான களமதியில ஏ சுடல
யா சுடல ஐயா
ஏ பேச்சுமாக சுடல
தாமரகுளம் சுடல ஐயா போ சுடல ஐயா யா போ சுடல ஐயா யா சுடல ஐயா
உனக்கு செண்பகப்பு மணக்குதையா ஏ செண்பகப்பு மணக்குதையா ஐயா இறந்த பணம் வேகும் போது ஏ சுடல
யா சுடல ஐயா
ஏ தாமரகோலம் சுடல உனக்கு இருவச்சிய மணக்குதையா ஏ இருவச்சிய மணக்குதையா
தாமரகுள சுடல ஐயா போ சுடல ஐயா யா போ சுடல ஐயா தாமரகுளம் சுடல
ஐயா சுத்த பீனா வேகும் போது ஏ சுடல
யா சுடல ஐயா
ஏ பேச்சுமாக சுடல உனக்கு செண்பகப்பு மணக்குதையா ஏ செண்பகப்பு மணக்குதையா
பியாச்சி மாவன் சுடல யா போ சுடல ஐயா யா போ சுடல ஐயா ஏ சுடல ஐயா
ஐயா மாயாண்டி சுடல ஐயா அவர் மாயான வருவாரா அவர் மாண்ட பிணம் தும்பாரா ஏ சுட்ட பிணம் தும்பாரா ஏ செஞ்சுடல மாயாண்டி அவர் இடுகாடு
ஏ ஆ ஓ ஆ ஆண்டவனா திம்பாரா ஏ ஆ ஏ மாயாண்டி ஏ போவாரா
ஏ சுடல ஐயா அவர் இறந்த வீணா
ஏ சுடல ஐயா தெம்பாரா ஏ போவாரா உனக்கு கட்டையில பேச்சி மாவ சுடல ஐயா ஏ தாமர குல மாயாண்டே ஏ சந்தன கட்டையில ஏ சுடல ஐயா உனக்கு சவம் இருந்து ஐயா ஏ கட்டையில உனக்கு பூஜார கட்டையில ஏ சுடலைக்குத்தா உனக்கு பிணம் இருந்து ஐயா ஏ கட்டையில உனக்கு எரிக்கல கட்டையில எரிக்கல கட்டையில ஏ தாமர குளம் சுடல ஐயா ஏ சுடல ஐயா உனக்கு இருந்து பேணம் ஐயா ஏ சுடல ஐயா
அங்க மாண்ட வீணா வேகம்
ஆவியாவும் போதே
எங்க மாயாண்டி
ஆண்டி சுடலைக்குத்தா
அது மல்லிகை போ
மணக்குதையா
அங்க செத்த பிணமிரு
வியாவும் போதே
எங்க செஞ்சுடல மாயா
ஏ மாயாண்டிக்கேயா
ஏ சுடலாய்யா செண்பக போ
சுடல ஐயா மணக்குதையா யாவியாவும் போதேயா
அவர் பிணத்து பக்கம் ஓடி வந்து அவர் இடத்த சுத்தி
ஆவாடி வந்தே ஆ வளர்த்த வந்தே
அவர் வளத்தை சுத்தி
சுத்தி இடத்த வந்தே
அவர் இடது கால
காலே தூக்கி வைத்தேயா
ஏ சுடலாய்யா அவர் வலது கால
ஏ சுடல ஐயா தூக்கி வைத்தையா ஏ சுடல ஐயா தூக்கி வைத்தையா
அவர் காமாட்டில் நின்று
அட்டே நின்று கொண்டேயா
அவர் தளமாட்ட இழு
அட்டா புடுங்குவாரா
அவர் தளமாட்டி
அட்டே நின்று கொண்டேயா
ஏ சுடலாய்யா அவர் காமாட்ட.
ஏ சுடல ஐயா எடுப்பாரா ஏ சுடலா
எங்க மாயாண்டி சுடல ஐயா அந்த கொட்டார கரைய
சுடல ஐயா கரையதில
அங்க கருவறுத்த புலையனையும் அங்க களவு செய்த புலையனையும் ஐயா புலையனையும் அவ கருவ கருவ
ஆ பொலையனையோ ஏ பொலையனையோ பொலையனையோ காவியானோ வந்து ஏ வியானோ வந்து
அங்க கொள்ளையிட்ட புலவனைத்தான் அவர் கொடியறுப்பார்.
ஏ பொலையனத்தா சுடல ஐயா
எங்க மாயாண்டி
அண்டி சுடல ஐயா
அந்த புலையன் பட்ச திருமகளை அந்த மாவிசைக்கு
திருமகளா சக்கி பெண்ணகளா
அங்க காக்காச்சி
ஜே மலையோடையில்
அங்க கண்ணாடி போல்
சோலையில
அந்த மாவிசைக்கு பெண்ண
பெண்கொடியா
ஐயா பெண்கொடிய அவர் மாபூச போடு
பெண்கொடியா போட்ட போறா ஏ பெண்கொடியா.
ஐயா மாயாண்டி சுடல ஐயா ஏ கொட்டார கரையதில அந்த நந்தம்புணல் ஊரதில காக்காட்சி மலவலையே கண்ணாடி பொன் சோலையில அந்த மாந்திரவாதி புலையனோட அவர் வச்செடுத்த திருமகனா அந்த மாவிசைக்கு பெண்ணவளே என் மாயாண்டி சுடல ஐயா.